ஒரு சின்ன நகரத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு அந்த மரத்துல ஒரு காக்கா வாழ்ந்துகிட்டு வந்துச்சு அது எப்பவும் பக்கத்துல இருக்கிற பார்க்ல போய் தனக்கு தேவையான உணவை எடுத்து சாப்பிட்டுட்டு அடுத்து வர்ற காலங்கள்ல உணவு தேட முடியாத நிலை வந்துச்சுனா என்ன பண்றதுன்னு நிறைய உணவுகளை எடுத்துட்டு வந்து தன்னோட பொந்துல சேமிச்சு வைக்கும் அப்படி ஒரு நாள் அந்த காக்கா உணவு தேடிக்கிட்டு இருந்தப்ப அது கண்ணுல ஒரு ஸ்மார்ட் போன் பட்டுச்சு அது யாருதுன்னு பாத்துச்சு காக்கா ஆனா அங்க யாருமே இல்ல இத யாரோ தவற விட்டுட்டாங்க இது இங்கேயே கிடந்தா கேட்டு போய்டும் இதை எடுத்துட்டு போய் பத்திரமா வைப்போம் நாளைக்கு இந்த பார்க்குக்கு வர்ற மனிதர்கள் கண்ணல படுற மாதிரி வைப்போம் அப்படி செஞ்சா அந்த ஸ்மார்ட் போன் உரியவங்க கையில போய் கிடைக்கும்னு நினைச்சது உடனே பறந்து போய் அந்த ஸ்மார்ட் போனை எடுத்த காக்கா தன்னோட பொந்துல கொண்டு போய் வச்சுச்சு அப்ப திடீர்னு அந்த ஸ்மார்ட் போன்ல இருந்த ஆப் திறந்துச்சு அதுல பறவைகள் டான்ஸ் ஆடுற வீடியோ ஓடுச்சு அத பார்த்து ஆச்சரியப்பட்ட காக்கா தொடர்ந்து ரீலீஸ் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சுச்சு அந்த நேரத்துல சூடான ஸ்மார்ட் போன் குளிர்க்கு இதமா இருந்துச்சு

ரெண்டு மூணு நாளா எதுவுமே சாப்பிடாம உணவு தேடாம உணவு சேமிக்காம தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோ பார்த்து நேரத்தை வீணடிச்சிச்சு இருக்கோம்னு ரொம்ப பசி எடுத்த காக்கா உணவு தேடலான்னு கிளம்பிச்சு தொடர்ந்து பொந்திலே சாப்பிடாம கிடந்த காக்கா பறக்க கூட தெம்பு இல்லாம போச்சு அப்பதான் ஸ்மார்ட் போன் ஒழுங்கான ஒழுக்கத்தோட பயன்படுத்தணும் தன்னை போல நேரம் காலம் இல்லாம பயன்படுத்தினா துன்பம் தான் வரும்னு புரிச்சுக்கிடுச்சு அன்னையில இருந்து அந்த பார்க்குக்கு வர்ற குழந்தைகள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துறத பார்த்தா உடனே போய் அதை தட்டிவிட ஆரம்பிச்சிச்சு அதனால அங்க வர்ற குழந்தைகள் பார்க்குக்கு வந்தும் ரீல்ஸ் பார்க்காம ஓடி ஆடி விளையாண்டு தங்களோட மட்டும் மட்டுமில்லாம மனசையும் நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க